வணக்கம் மக்களே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி, முதற்கண் தெய்வமான விக்னேஸ்வரருக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இதை வந்து நம்ம தமிழ்நாடே ஃபுல்லாக, தமிழ்நாடு எல்லா ஊர்லேயுமே வந்து கிராண்ட் ஃபெஸ்டிவலாக வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா நம்ம திருப்பூர்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாலையும் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சிலையெல்லாம் வச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாலையும் விநாயகர் சிலை வச்சிருக்கோம். ஓகேங்களா? அதை வந்து இப்போ வந்து கண் திறப்பு பூஜை, ஹோமகுண்டம் எல்லாமே இப்போ வளர்த்துறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஓகே, அதை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். அதாவது விநாயகர் சதுர்த்தி இன்னும் 3 நாளைக்கு பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை நம்ம ஏரியாவில் தான் இருக்குமா. அதனால டெய்லி விளையாட்டு போட்டி, நிறைய எக்கச்சக்கமான நிகழ்ச்சிகள் இந்த ஆன் the வேல வந்துகிட்டே இருக்கு. ஃபுல் வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணா பாருங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நாள் விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாமே உங்களுக்கு தெரியும். விநாயகர் சதுர்த்தினால செம்ம வைப்பாக இருக்கும். அதில் அடுத்தடுத்த வீடியோவில் வந்துட்டு இருக்கு. ஃபைனலாக வந்து செவ்வாய்க்கிழமை ஊர்வலம், அதையும் வந்து நம்ம வீடியோ கவர் பண்ண போகிறோம். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம போடுற வீடியோ எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் வாங்க, அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அதை ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம போகலாமா? அப்படியே நம்ம விநாயகர் கோயிலுக்கு போய் நம்ம விநாயகர் சதுர்த்தி எல்லாமே என்ஜாய் பண்ணுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வந்து பார்த்துருப்பீங்க, அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு வந்து நம்ம ஏரியாவில் வந்து விநாயகருக்கெல்லாம் வந்து பூஜை பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வேறு ஒரு ஷூட்டிங்க்கு நம்ம போயிட்டோம். அதாவது நம்ம ஏரியாவில் நியர்பை நம்ம ஹோம் இருக்கிற எல்லா விநாயகரையும் வந்து நம்ம ஷூட் பண்ணுறதுக்காக போயிட்டோம். எக்கச்சக்கமான டிசைனில் சூப்பர் சூப்பர் விநாயகர் எல்லாமே நம்ம ஷூட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோ பார்த்துருங்க. ஓகே, இப்போ வந்து இப்போ நைட் ஆயிடுச்சு, ஒரு 7 ஓ கிளாக் பக்கத்தில் இப்போ ஆயிடுச்சு. இப்போ கிட்ஸ் எல்லாம் நிறைய டான்ஸ் ஆடி சும்மா விளையாண்டு ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் அன்னதானம் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதை இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்டு நாளைக்கு தான் வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ரெண்டாவது நாள், அதனால் விளையாட்டு போட்டி எல்லாமே வைக்கிறாங்க. அதை அடுத்த வீடியோவில் சூப்பராக ஷூட் பண்ணிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் ஆரம்பித்தாலே வந்து ஏரியாவே களை கட்டும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஏரியா ஸ்டார்டிங்லேருந்து உள்ள ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அழகாக சீரியல் லைட்ஸு எல்லாமே போட்டு சும்மா வேறு லெவலில் வைபாக இருக்குது. நாளைக்கு தான் வந்து விளையாட்டு போட்டி, டான்ஸ் போட்டி எல்லாமே நாளைக்கு தான் இருக்குது.
ஓகே, இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு நாள் விநாயகர் சதுர்த்தி. அதனால் வந்து சும்மா கிட்ஸ் எல்லாம் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதனால் வந்து எக்கச்சக்கமான விளையாட்டு போட்டிலாம் வைக்கும்போது நல்லா எல்லாருமே வந்து பார்ப்பாங்க, ஜாலியாக இருக்கும், ஃபன்னு செம்மையாக இருக்கும், வேறு லெவல். ஓகே, செம்ம வைப்பு போயிட்டுருக்கு. ஓகே, இங்கே பாருங்கள், உள்ளே வந்து அன்னதானம் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சாப்பாடு பாருங்கள், சுட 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 வேறு லெவலில் இருக்கா.
போச்சு முட்டி செத்து போச்சு.